கணேசாய நமக. முருகா சரணம். நாளை வரலட்சுமி விரதம். செல்வ செழிப்பை அள்ளி அள்ளித் தரும் ஆடி வரலட்சுமி நோன்பு. பெண்கள் கட்டாயம் இதை செய்யணும். மகாலட்சுமிக்காக இருக்கப்படும் பல விரதங்களில் முக்கியமானது வரலட்சுமி நோன்பாகும். எப்பொழுதுமே வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் தான் வரும். சில வருடங்களில் ஆடி மாதத்தில் ரெண்டு அமாவாசைகள் வந்துவிடும்போது ஆவணி மாதத்தில் வரலட்சுமி விரதம் தள்ளி போய் விடுவதுண்டு. மகாலட்சுமியின் ஆசியை பெறுவதற்காக இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதமாகும். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வருடா வருடம் இந்த விரதத்தை கடைபிடித்து வரும்போது குடும்பத்தில் உள்ள வறுமை தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும். அன்றைய தினம் அம்பிகைக்கு படைக்கப்படும் நைவேத்தியத்தை நம்மிடம் உணவு கேட்பவர்களுக்கும் வழங்க வேண்டும். இதனால் நம்முடைய குடும்பத்தின் செல்வமும் செழிப்பும் கூடவே செய்யும். இந்த ஆண்டு வரும் வெள்ளிக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு வருகிறது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுவுக்குரிய வளர்ப்பிறை ஏகாதசி விரதமும் வருவது இன்னொரு ஸ்பெஷாலிட்டியாகும். இந்த மூணு நாட்கள் வழிபாடு வியாழக்கிழமை அன்று அம்பாளை அழைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்து சனிக்கிழமை புனர்பூஜை செய்வது ஒரு வகை. விரதம் என்பதற்காக முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என எந்த அவசியமும் கிடையாது. உணவு சாப்பிட்டும் வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். கலச வழிபாடு. இந்த விரத வழிபாட்டினை படம் வைத்து வழிபடலாம். அதேபோல் கலசம் வைத்தும் வழிபடலாம். இந்த வருடம் மட்டும் விரதம் இருக்க வேண்டுமானால் படம் வைத்து மட்டும் வழிபடலாம். வருடா வருடம் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்றால் கலசம் வைத்தே வழிபடலாம். கலசத்தை மஞ்சள் நூலால் சுற்றி கொண்டு அதில் பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், எலும்பிச்சை, கருகமணி, காதோலை, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் போன்றவற்றை முக்கால் பாகத்துக்கும் கலசத்துக்குள் வைக்கலாம். தங்கம், வெள்ளி நாணயங்களையும் சேர்த்து கொள்ளலாம். தேங்காயில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் தடவி பூ சூட்ட வேண்டும். அதில் மாவிலை வைத்து கலசத்தில் வைக்கலாம். சுமங்கலி பெண்கள் ஆனால் இவை எல்லாவற்றையுமே முதல் நாள் மாலையிலே செய்துவிட வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்கள் முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மஞ்சள் கலந்த நீரில் துளசி தளம், பூக்கள் போன்றவற்றை இட்டு வைக்க வேண்டும். மறுநாள் வரலட்சுமி விரதம் அன்று பூஜையை துவங்க வேண்டும். பூஜை மண்டபத்தில் வரலட்சுமி அம்மன் படத்தை கிழக்கு முகமாக வைக்க வேண்டும். முக்கியமாக பூஜை செய்பவர் வலதுபுறமாக இருந்து பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம். லட்சுமி தேவிக்கு அர்ச்சனை செய்து பால், பழம், நெய்வேத்தியம் போன்றவற்றை படைக்க வேண்டும். சாதம், பாயசம், வடை, கொழுக்கட்டை, இட்லி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை வைத்து நைவேதனம் செய்யலாம். ஐந்து முக விளக்கையும் ஏற்றி வைக்கலாம். இந்த வழிபாட்டில் சமர்ப்பிக்கப்படும் நோன்பு கயிற்றை வயதில் மூத்த சுமங்கலியிடம் ஆசி பெற்று அவர்கள் மூலம் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இதனால் கன்னி பெண்களுக்கு விரைவில் நல்ல வரனமையும். அதேபோல் சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். வரலட்சுமி விரத பூஜைக்காக வீட்டு வீட்டுக்கு வந்திருக்கும் பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, தேங்காய், குங்குமம் கொடுக்க வேண்டும். சிறப்பு நேரம் பதினாறாம் தேதி அன்று பத்து மணிக்குள் பூஜை நைவேத்தியம் செய்துவிட்டு சரடு மாற்றிக்கொண்டு மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்தால் சிறப்பு. மறுநாள் பிரதோஷம் என்பதால் காலை ஏழு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தைந்து மணி வரை புனர்பூஜை செய்யலாம் அல்லது பத்து முப்பத்தைந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை செய்து கொள்ளலாம். பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை என்றால் காலை ஏழே ஏழே முக்கால் ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை செய்து கொள்ளலாம். காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரையும் பூஜை செய்யலாம். வரலட்சுமி பூஜை செய்வதற்கு முன்பாக விநாயகர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அதேபோல் ஒன்பது முடிச்சு இருக்கும் நோன்பு கயிறு கட்டாயம் வேண்டும். இந்த முடிச்சியையும் நல்ல நேரத்தில் தான் போட வேண்டும். அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியை சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பதை குறிக்கும் வகையில் இந்த ஒன்பது முடிச்சு கொண்ட நோன்பு கயிற்றினை கட்டிக்கொள்கின்றனர். வயது மூத்த முக சுமங்கலியிடம் தந்து இந்த நோன்பு கயிறை கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி.